ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யம்னு பார்க்கலாமா? எல்லாரும் வந்து இங்கே ஹனிமூனுக்கு வராங்கங்க. அந்த இடத்துல ராகவ் கிட்ட வந்து அபி ஒரு ப்ராமிஸ் கேட்குறாங்க. இருக்கிற 4 நாளில் நீங்கள் என் கூட ஹாப்பியாக இருப்பேன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து இங்கே ஹாப்பியாக ஜேர்னி பண்ணுறேன். இல்லை நான் சிடுமூஞ்சி மாதிரி இருப்பேன்னு சொன்னால் நான் இப்பயே போயிடுறேன் போது அதுக்கு ராகவ் வந்து அபிக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணுவார். அப்போ அபி சொல்லும், நான் உண்மையெல்லாம் கேட்பேன், ஆனால் நீங்கள் மறைக்காத சொல்லணுன்னும் போது நீங்கள் உங்கள் வாலிப வயசில் நீங்கள் யாரையாவது லவ் பண்ணியிருக்கிறீங்களா போது அப்போ ராகவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னத்துக்கு இப்போ நீ இந்த கேள்வியெல்லாம் கேட்குற போது அப்போ ராகவ் யோசிப்பார், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவளை நான் லவ் பண்ணது வேதனா கண்டுபிடிச்சிட்டாளா சமாளிப்போன்னு சொல்வார். சீச்சி, நான் ஒரு பொண்ணு கூட ஏறு எடுத்து பார்த்ததில்ல. எப்போ என் பாட்டி எனக்கு பிடிச்ச பொண்ணை ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களோ அப்போ தான் நான் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டேன் போது, ஓஹோ உங்கள் பாட்டி எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாலும் நீங்கள் பண்ணிப்பீங்களா? ஒரு கழுதியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணுவீங்க பாரு, இந்த மாதிரி தான் பண்ணாதன்றான். இல்லை இல்லை கேட்டேன், கிண்டலுக்கு கேட்டேன். அப்போ என்னை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னோன்னே எப்படி நீங்கள் ஒத்துக்கணுன்னும் போது அதுக்கு ராகவ் சொல்லுவார், அடி பைத்தியக்காரி, நீ எனக்கு பிடிச்ச பொண்ணு, நீ என் தேவதை, என் கனவு தேவதடி, உன்னை போய் நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்கலான்னெல்லாம் யோசித்தேன். ஆனால் கடவுளாக பார்த்து உன் கல்யாணம் நிற்கணும், அந்த இடத்துல நான் வரணும், உன் கழுத்தில் நான் தாலி கட்டணும், அதால் ஐயோயோயோயோ வேறு லெவலுங்க நம்ம ராகவோட பர்ஃபார்மன்ஸ் அந்த இடத்துல சொல்லுவார். ஆ முடிஞ்சிச்சா, சரி நான் உன்னை ஒன்று கேட்குறேன், நீ எப்படி என்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலையா பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கினியா? என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் போது அபி எப்போவுமே வந்து கிண்டலாகவே பேசுது. பார் நான் எவ்வளோ ஜென்யூனாக பதில் சொன்னேன், நீயும் அதே போல் பதில் சொல். என்ன பண்ணுறது, பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதுதான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு, அதால் சேர்ந்து வாழணுமே உன் சிடுமூஞ்சிக்கிட்ட என்னும் போது அப்போ அபி சொல்லும் போது அப்போ ராகவ் வந்து சொல்லுவார், அப்போ என்ன உனக்கு பிடிக்குமா? நம்ம பிடிக்காதே உங்க கூட இருக்கிறேன் போது அப்போ ராகவுக்கு அப்படியே மனசு ஃபுல்லாக பட்டாம்பூச்சா ஓடுதுங்க. ஏன்னா அபியோட வாயிலேருந்து அபியை வந்து ராகவ் பிடிக்கும்னு சொல்லியாச்சு. அப்போ அபி சொல்லியாச்சு. இப்போ ராகவ் எப்படி சொல்ல போகிறாரு நம்ம அபி கிட்டன்னு தெரிலங்க. இவங்களோட காதல் ஸ்டோரியை நினச்சி பார்க்கும் போதே தூளாக இருக்குங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.